வெறும் 2 ரூபாய் இருந்தா போதும் ஆங்கிலேயர்கள்ட்ட வரி தர முடியாதுன்னு சொன்ன இந்திய விடுதலை போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மனோட நினைவு கோட்டையை சுத்தி பார்க்கறதோட அவரோட வாழ்க்கை வரலாறு ஃபுல்லா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது எங்க இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டம் பாஞ்சாலங்குறிச்சி ஊராட்சியில் தான் இருக்கு இந்த நினைவு கோட்டை. இங்க 2 ரூபா கொடுத்து நீங்க உள்ள போனீங்கன்னா அந்த நினைவு கோட்டைக்குள்ள உங்களை கூப்பிட்டு போய் அவரோட வாழ்க்கை வரலாறு வரைபடமா வரைஞ்சி வச்சிருக்கிறத முழுசா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க போர்ல பயன்படுத்திய குண்டு எல்லாமே நம்மளுக்கு காமிப்பாங்க. அது நீங்க முழுக்க பார்த்து முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே வந்ததுமே அவரோட அரண்மனையோட அஸ்திவாரங்கள் அங்க கட்டப்பட்ட நிலையிலே இருக்கும். அதை பாதுகாத்து வந்துட்டு இருக்காங்க. அது வீடியோ எடுக்க பர்மிஷன் இல்லாதனால அதை நான் எடுக்கல. இவரோட வரலாறு பத்தி முழுசாவே சொல்லணும்னா அதுக்கு ஒரு நிமிஷம் வீடியோல என்னால சொல்ல முடியாது. மேபி ஃபியூச்சர்ல இதை பத்தின முழு வீடியோ நான் போடுறேன்.
ராமநாதபுரத்தில் சூழ்ச்சி பண்ணி கப்பம் கொடுக்க மறுத்தனால கட்டபொம்மனை சிறைப்பிடிக்கணும். ரெண்டு பேரை கட்டபொம்மன் ஸ்பாட்டில் கொலை பண்ணிடுறான். கலெக்டர் பிடிப்ப தப்பிடுறான்.
அல்லது நீ மாமனா மச்சானா?